இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
sun மற்றும் விஜய் டிவிகளுக்கு அப்புறம் சீரியல்களில் வெற்றி நடை போடுற தொலைக்காட்சியாக இருக்கு ஜீ தமிழ். இந்த தொலைக்காட்சியிலையும் ரசிகர்கள் ரசிக்கிற வண்ணம் ஏகப்பட்ட தொடர்கள் ஒளிபரப்பாகிட்டு வருது. அப்படி ஜீ தமிழ்ல திங்கள்ல இருந்து வெள்ளி வரைக்கும் இரவு 9:30 மணிக்கு வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வர தொடர் தான் சந்தியா ராகம். சந்தியா, ஆண்ட்ரா சவர்கர், பாவனா லாவண்யா, ராஜீவ் பரமேஸ்வர் உள்ளிட்ட பலர் இதுல நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த தொடர்ல மாயா அப்படின்ற முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வரவங்க தான் ஆண்ட்ரா. இவங்க அண்மையில ஒரு பேட்டியில சந்தியா ராகம் சீரியலுக்காக நான் ஆடிஷன் வந்திருந்தப்போ தெலுங்குல ஒரு serial நடிச்சிட்டு வந்தேன். இந்த சீரியலை நடிக்க தேர்வானப்போ கால் ஷீட் பிரச்சனை வந்திருந்தது. இதனால தெலுங்கு சீரியல்ல இருந்து விலகிட்டு இந்த சீரியல்ல கமிட் ஆனேன். இப்போ மக்கள் என்னோட பெயரை விட கதாபாத்திர பெயரை வச்சுதான் என்ன அழைக்கிறாங்க. சொந்த வாழ்க்கை பத்தி சொல்லணும் அப்படின்னா நான் ஒருத்தரை காதலிச்சேன். அவர் என்னோட பிறந்த நாளுக்கு அழகா வாழ்த்துக்களை சொல்லி I love you அப்படின்னு சொன்னாரு. ஆனா அந்த காதல் பிரேக்கப் ஆகிடுச்சு. இனி காதல் திருமணம் பத்தி யோசிக்கிற எண்ணமே இல்லை. ஒருவேளை வீட்டில் மாப்பிள்ளை பார்த்தா மீடியாவில் இருக்கவர் வேண்டாம், காரணம் நான் ரொம்ப பொசசிவ் அப்படின்னு பேசியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.